வேலும் மயிலும் சேவலும் துணை. சிவபெருமானுடைய திருக்கல்யாணத்தை தரிசிக்க கைலாயம் சென்ற தேவர்கள், முனிவர்கள் ஆகியோர் கூட்டத்தை தாங்க மாட்டாது வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. அதை சமன் செய்யும் பொருட்டு திருவுளங்கொண்ட சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து தென் திசைக்கு போகும்படி கட்டளையிட்டார். அதன்படி தென் திசையிலுள்ள பொதியமலைக்கு எழுந்தருளிய அகத்தியருக்கு கைலையிலிருந்த தம்முடைய திருக்கல்யாண கோலத்தை காட்சி கொடுத்து அருளினார். தமிழ் முனிவரான அகத்தியருக்கு அம்மையும் அப்பனும் திருக்காட்சி கொடுத்த இடம் பாபநாசம் என்னும் இத்தலத்தில்தான் உள்ளது என்பது இதன் சிறப்பாகும். அகத்திய முனிவரின் முதல் சீடர் உரோமச முனிவர் பிறவி பெரும்பயன் அடைவதைப் பற்றி அகத்தியரிடம் கேட்க, அவர் பாபநாசம் தொடங்கி தாமிரபரணி ஆறு செல்லும் பாதையில் மலர்கள் ஒதுங்கும் இடங்களில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுமாறு கூறினார். அவ்வாறு பூக்கள் சேர்ந்த இடங்களில் உள்ள சிவஸ்தலங்கள் நவ கைலாயத் தலங்கள் என்றும் திருநெல்வேலியைச் சுற்றியுள்ள நவகிரகத் தலங்கள் என்றும் பெயர் பெற்றன. அவற்றுள் பாபநாசம் சூரியனுக்குரிய தலமாக கருதப்படுகின்றது. இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் ஒரு திருமுகம் நான்கு கரங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். இத்தலத்திற்குரிய திருப்புகழ் பாடல்கள் இரண்டு. வெடித்த வார்குழல் விரித்து மேல்விழி எனத் தொடங்கும் பொதியமலை திருப்புகழ். வெடித்த வார்குழல் விரித்து வேல்விழி விழித்து மேகலை பதித்து வார்தொடு மிகுத்த மாமுலை அசைத்து நூலின் மருங்கினாடை மினுக்கி ஓலைகள் பிலுக்கி வேவலை துளைக்கி ஏவிழ நகைத்து கீழ்விழி மிரட்டி யாரையும் அழைத்து மால்கொடு தந்தவாய் நீர் குடித்து நாயென முடக்கும் ஏல்வினை அடுத்த பாதிகள் படுத்த தாய்தமர் குலத்தர் யாவரும் நகைக்கவே உடல் மங்குவேனை குறித்து நீ அருகழைத்து மாதவர் கணத்தின் மேவன அளித்து வேல்மயில் கொடுத்து வேதமும் ஒருத்த நாமென சிந்தை கூறாய். குறித்து நீ அருகழைத்து மாதவர் கணத்தின் மேவன அளித்து வேல்மயில் கொடுத்து வேதமும் ஒருத்த நாமென சிந்தை கூறாய். உடுட்டுடுடுடுடுட்டடோ என திகுத்த தீதிகு திகிர்த்ததாயென உடுக்கை பேரிகள் தவில் குலாமும் இறங்கு போரில் உளுத்த நீசர்கள் பதைப்ப மாகரி துடிப்ப நீள்கடல் எருத்து சூழ்மலை உடைத்து நீதிகள் பரப்பியே அவர் உம்பராரை. உடுட்டுடுடுடுடுட்டடோ என திகுத்த தீதிகு திகிர்த்த தாயென உடுக்கை பேரிகள் தவில் குழாமும் இறங்கு போரில் உளுத்த நீசர்கள் பதைப்ப மாகரி துடிப்ப நீள்கடல் எரித்து சூர்மலை உடைத்து நீதிகள் பரப்பியே அவர் உம்பராரை. அடைத்த மாசிறை விடுத்த வானுலக அளிக்கும் ஆயிரம் திருக்க நானரசளித்து நாளுமென் உளத்திலே மகிழும் குமாரா.
அளித்த தாதையும் மிகுத்த மாமனும் அனைத்துலோர்களும் மதிக்கவே மகிழகத்திய மாமுனி பொறுப்பின் மேவிய தம்பிரானே. அடைத்த மாசிறை விடுத்த வானுலக அளிக்கும் ஆயிரம் திருக்க நானரசு அளித்து நாளும் என் உளத்திலே மகிழுங்குமாரா. அளித்த தாதையும் மிகுத்த மாமனும் அனைத்துலோர்களும் மதிக்கவே மகிழகத்திய மாமுனி பொறுப்பின் மேவிய தம்பிரானே. அளித்த தாதையும் மிகுத்த மாமனும் அனைத்துலோர்களும் மதிக்கவே மகிழகத்திய மாமுனி பொறுப்பின் மேவிய தம்பிரானே. தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.